ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் ராமா போற்றி. இந்த பதிவில் நம்ம கம்ப ராமாயணத்தில் கொடுத்திருக்கின்ற கடவுள் வாழ்த்து கடவுள் வணக்க பாடல் மிக புகழ்பெற்ற பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகம் யாவையும் எல்லா உலகங்களையும், உலகத்தில் இருக்கின்ற உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருள்களையும், உலகம் யாவையும் தாம் தம்முடைய இச்சையின் காரணமாக தம்முடைய விருப்பத்தின் காரணமாக உளவாக்கலும் உருவாக்கினார், உண்டாக்கினார். எல்லா உலக உலகங்களையும் உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் பரம்பொருள் உருவாக்கினார். படைக்கும் தொழில். நிலை பெறுத்தலும் அப்படி உருவாக்கி அவற்றை காத்து கொண்டு வருகின்றார். நிலை பெறுத்தலும் காக்கும் தொழில். நீக்கலும் அதன் பின்னர் அவையவைகளுக்கு தகுந்த மாதிரி அவை அவற்றை அழிக்கின்றார், நீக்கிவிடுகின்றார், அழிக்கும் தொழில். அதாவது பரம்பொருள் இந்த உலகத்தை உருவாக்கி படைத்து காத்து அழித்து மூன்று தொழில்களையும் புரிந்து கொண்டு வருகின்றார். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும். இந்த விஷயங்களை எல்லாம், இந்த தொழில்களை எல்லாம் எப்படி பண்றார் அவர்? நீங்களா இடைவிடாது தொடர்ந்து சற்றும் ஓய்வில்லாமல் இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கார் அவர். நீங்களா அது எப்படி பண்றார்? அது ரொம்ப சுலபமா பண்றார். அழகிலா விளையாட்டுடையார். அழகிலா அளவில்லாத, அளவிட அளவிற்கு சொல்ல அளவிட்டு சொல்ல முடியாத அந்த அளவுக்கு அவர் என்ன பண்றார்? விளையாட்டாகவே செய்து கொண்டிருக்கிறார். என்ன விளையாட்டு? திருவிளையாடல்கள். பரம்பொருளுக்கு இந்த உலகத்தை உருவாக்குவதும் காப்பதும் அழிப்பதும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப ரொம்ப சுலபமான காரியம். ஆகவே அதை விளையாட்டாகவே பண்ணி கொண்டிருக்கிறார். அதுதான் உலகம் யாவையும் தாமுலாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். தமது விளையாட்டாகவே சுலபமாக எளிமையாக அவர் திருவிளையாடல் பல புரிந்து இந்த தொழிலை புரிந்து செய்கிறார். இந்த மூன்று தொழில்களையும் அவர் யாரோ, அவருடைய அவர் யார்? அவர் தலைவர், எல்லாவற்றிற்கும் மேலான பரம்பொருள் தலைவர் இறைவன். அந்த தலைவனின் சரண் நாங்களே. அவருடைய திருவடியை நாங்கள் சரண் சரணடைகின்றோம், சரண் புகின்றோம். சரணாகதி தத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது இந்த உலகத்தை, உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் எல்லா உலகங்களையும் உருவாக்கி படைத்து காத்து அழித்து இந்த மூன்று தொழில்களையும் தமது இச்சையின் காரணமாக விளையாட்டாகவே திருவிளையாடல் புரிந்து வருகின்றாரே ஒரு ஒருவர், அவர் தலைவர், அவர்தான் பரம்பொருள், அவர்தான் இறைவன். அந்த இறைவனின் திருவடிகளை நாம் சரண் புகுவோம், சரணாகதி அடைவோம். இதுதான் இந்த பாடலோட நேரடியான கருத்து. இப்போ இந்த பாடலில் நிறைய சிறப்புகளும் உண்டு. என்னென்ன சிறப்புகள்? உலகம்னு ஆரம்பிக்குது. பிரணவத்தின் உருவமாக ஓங்காரத்தை கொண்டு இந்த உலகம் யாவையும் அப்படின்னு ஆரம்பிக்குது. இது ஒரு சிறப்பு. இரண்டாவது மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா, இந்த பாடல் சற்று முன்பு நம்ம சொன்னோம், கம்பராமாயணத்தில் வருகின்ற கடவுள் வாழ்த்து கடவுள் வணக்க பகுதி. எந்த கடவுள் கம்ப எந்த எந்த பதிகங்களாக இருந்தாலும் ஒரு கடவுள் வாழ்த்துன்னு வரும்பொழுது ஒன்று அந்த பதிகத்தில் இருக்கின்ற இறைவனை பற்றி இருக்கும், அல்லது விநாயகர் பெருமானை பற்றி இருக்கும். இங்கே விநாயகர் பெருமானை பற்றியும் குறிப்பிடப்படவில்லை. கம்பராமாயணம் ராமருடைய புகழ் பாடுற சரித்திரம் ராமரை பற்றியும் குறிப்பிடல. ராமர் எதுலேருந்து எங் எங்கிருந்து வந்தார்? விஷ்ணு திருமாலோட அவதாரம். விஷ்ணு பற்றியோ திருமாலை பற்றியும் கூட குறிப்பிடப்படவில்லை. ஆக இந்த பாடல் முழுவதும் பொதுவாக இறைவனை நோக்கி பாடிய பாடல். கம்பர் கம்பருக்கு தெரியும் இது ராமனை பற்றி தான் சொல்லி, ஆனாலும் அதை எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. ஆகவே இந்த பாடல் பொதுப்படையாக இறைவனை நோக்கி பாடியது என்பதால் எல்லோரும் பாடலாம். இந்த பாடல் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க நினைச்சுட்டு மனசில் நினைச்சுட்டு பாடலாம். அவ்வளவு உயர்ந்தது, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ரெண்டாவது. மூன்றாவதாக இந்த பாடல்ல எங்கேயுமே கோரிக்கைகள் வைக்கப்படவில்லை. எங்களுக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கல. ஆக இந்த பாடலை பாடி நம்ம இறைவனை வணங்கும் பொழுது இறைவனே முன் வந்து அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த தேவைகளை கொடுத்து அருள் புரிவார். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த ராமாயணத்திலேயே நிறைய இடங்களில் நம்ம சரணா எல்லோரும் வந்து ராமனை சரண் எழுத பார்ப்போம். இப்போ குறிப்பாக லக்ஷ்மணன் ராமன்கிட்ட சரணடைந்தார், அனுமான், சுக்ரீவன், விபீஷ்ணன் இவங்க எல்லாருமே ராமன்கிட்ட சரணம் அடைந்தார்கள். அந்த சரணாகதி தத்துவத்தை முதலிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக சரணாகதி அடைவதற்குரிய மிக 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 முக்கியமான பாடல்.
அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பாடல். ஆகவே இந்த பாடலை நாம் தினந்தோறும் பாடும் பொழுது, இறைவனை மனமுருகி பாடும் பொழுது அவரது திருவடிகளில் நாம் சரண் புகுகின்றோம். இறைவன் நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்து அவரே அருள் செய்வார். அவ்வளோ சிறந்த பாடல். ஆகவே இந்த பாடல் நம்ம எல்லோரும் பாடணும். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கலா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஓம் ராமா போற்றி, கோவிந்தா போற்றி, நாராயணா போற்றி போற்றி போற்றி. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் ராமா போற்றி போற்றி போற்றி.